Welcome to our channel Kinder Joy.
க கடலில் சென்ற கட்டுமரம். கா காற்றாலை அருகே காளான். கி கிராமம் நடுவே கிணறு. கீ கீழே விழுந்த கீற்று. கு குதிரையில் நின்ற குருவி. கூ கூரையின் மேல் கூடு. கெ கெண்டி அருகே கெளுத்தி மீன். கே கேழ்வரகு வளர கேணி நீர். கை கை துடைக்க கைக்குட்டை. கோ கொக்கு வாயில் கொய்யா. கோ கோவில் வாசலில் கோலம். கௌ கௌரி வீட்டில் கௌளி. Subscribe my channel. Thank you.